தேசிய மருத்துவர் கழகம், ஆரோக்கிய பாரதி மற்றும் புதுச்சேரி சேவா பாரதி அமைப்புகள் சார்பில் புதுச்சேரி கடலோர கிராம மருத்துவ முகாம் நிறைவு விழா லாஸ்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் ஜனவரி பதினோராம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் சேவை ஆற்றிய மருத்துவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு ஆ நமச்சிவாயம் அவர்கள், மாநிலங்களவை உறுப்பினர் திரு எஸ் செல்வகணபதி அவர்கள், தேசிய மருத்துவர் கழக தலைவர் திரு விஜய் ஓஷா ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கம் தலைமை சங்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பிரதம நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் நெசவு செய்யும் தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் நெசவாளர் நல நிதி திட்டத்தின் கீழ் நெசவாளர்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்குவது போல் இந்த ஆண்டும் இருநூற்றி முப்பத்தி ஏழு நெசவாளர்களுக்கும் மற்றும் கைத்தறி வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பிரதம நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தில் நெசவு செய்யும் நெசவாளர்களுக்கு நெசவு கூலிக்கு ஏற்ப இருபத்தி ஐந்து சதவீதம் உற்பத்தி ஊக்கத்தொகை ஆண்டுதோறும் வழங்குவது போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்றி நாற்பத்தி எட்டு நெசவாளர்களுக்கு உற்பத்தி ஊக்கத்தொகையாக ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூன்றை மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் திரு ந ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். மேலும் இவ்விழாவில் கூட்டுறவுத்துறை பதிவாளர் அவர்கள், கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் அவர்கள், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், பிரதம நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர்கள், ஊழியர்கள், நெசவாளர்கள் மற்றும் பாண்டெக்ஸ் நிர்வாகிகள், மேலாண் இயக்குனர் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முத்தியால்பேட்டை பாரதிதாசன் அரசு பெண்கள் மகளிர் கல்லூரியில் பொங்கல் திருவிழா ஜனவரி பதிமூன்றாம் தேதி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள் மற்றும் அவரது துணைவியார் பீனா கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவிகளுடன் இணைந்து பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தனர்.
பொதுவாக பெண்கள் தான் பாரம்பரியத்தின் காவல்களாக இருக்கிறார்கள். பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு செல் சொல்லித் தருகிறார்கள். இந்த பொங்கல் திருவிழா உங்கள் அனைவரது உள்ளத்தில் நம்பிக்கையும் சிந்தனைகள் உயர்வும் வாழ்வில் வளமும் பொங்க செய்யட்டும். நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன்.
பாரத பிரதமரின் லட்சிய கனவு Viksit Bharat two thousand forty seven, அதாவது சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டு வளர்ச்சி அடைந்த இந்தியா, அந்த இலக்கை நோக்கி நாட்டை வழிநடத்தும் தகுதி படைத்தவர்கள் தான் நீங்கள். உங்களுடைய கல்வியும் திறமையும் இந்த சமுதாயத்தை உயர்த்த வேண்டும். உங்களுடைய சிந்தனையும் உழைப்பும் இந்த நாட்டின் எதிர்காலத்தை செழிக்க செய்ய வேண்டும். அதற்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
பொங்கல் தமிழகத்தின்
Bring on the noise, girls. Yes.
விழாவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
நாட்டுப்புற.
புதுச்சேரி தொலைக்காட்சி நிலையத்தில் நடைபெற்ற பொங்கல் திருநாள் விழாவின் தொகுப்பை இப்பொழுது காணலாம். விழாவில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.